Kerala வுடைய அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் 1969 படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாநிலத்துடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக இருப்பது மலையாளம் அல்லது ஆங்கிலம், இந்த ரெண்டு மொழிகள் மட்டும்தான். இதை இந்த Kerala அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, மலையாளம் மட்டுமே இனி ஒரே அஃபீஷியல் லாங்குவேஜா அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 2015ஆம் தேதி ஒரு மசோதாவை கொண்டு வர்றாங்க. இந்த மசோதாவை தான் 9 வருடம் கழித்து குடியரசுத் தலைவர் மாளிகை நிராகரிப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் உச்சநீதிமன்றம் ஒரு மசோதா வந்தால் 3 மாதத்துக்குள்ள குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அப்படியே ஒரு மசோதா அவங்க நிராகரிப்பு பண்ணாலும் கூட என்ன காரணம் என்பதையும் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாகவே ஏப்ரல் 8ஆம் தேதி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. ஆனால் இப்போது திரௌபதி முர்மு அவர்கள் எந்த காரணமுமே சொல்லாமல் இந்த மசோதாவை நிராகரிப்பு பண்ணிட்டதாக governor மூலமாக அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இதனால் ஒட்டுமொத்த Kerala வுமே கொந்தளிச்சு போய் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் இந்த மசோதா இவ்வளவு நாட்கள் நிலுவையில் இருந்துச்சு, ஏன் bjp இப்போ நிராகரிச்சிருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அதன் பின்பு இந்த மசோதாவை வச்சு ஒன்றிய பாஜக அரசையும் modi amit shah பேசியதையும் நாம் அம்பலப்படுத்தலாம். உச்சநீதிமன்றம் இதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றதையும் பின்பு பார்க்கலாம். முதல்ல இந்த மசோதா நிராகரிக்கப்பட்டது அப்படின்ற செய்தி எப்படி வருது அப்படின்னா, ராஜ்பவனுடைய டெபுட்டி செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய RK மது இவர் என்ன சொல்றாருன்னா, governor க்கு டைரக்டாகவே ஒரு இன்டிமேஷனை குடியரசுத் தலைவர் கொடுத்திருக்கிறார். இந்த மசோதா நிராகரிக்கப்பட்டிருக்கு, என்ன ஏது அப்படின்றத மெயிலை பார்த்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ண பிறகு மேற்கொண்டு தகவலை நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்பவன் தரப்பு சொல்கிறாங்க. சிஎம் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, சிஎம் உடைய ப்ரெஸ் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய பிரபா வர்மா இவர் என்ன சொல்றாருன்னா, எதற்காக என்ன காரணத்தை சொல்லி அந்த மசோதாவை நிராகரிச்சிருக்கிறாங்க அப்படின்ற தெரிய வந்த பிறகு எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்னங்க அந்த பில்லில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லை நம்ம தேடி ஆய்வு பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்ற வராங்க, ஸ்கூலில் பிரைமரி லாங்குவேஜாக மலையாளத்தை தான் நாங்கள் சொல்லித் தருவோம். அதே மாதிரி ஒரு மசோதாவோ சட்டமோ உத்தரவோ, அது எந்த உத்தரவாக இருந்தாலும் சரி, ஆளுநர் மாளிகையிலிருந்து வரக்கூடிய உத்தரவாக இருந்தாலும் சரி, மலையாளத்தில் மட்டுமே அந்த உத்தரவு என்பது வெளியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பில்லில் இருக்கு. அது மட்டுமல்ல, மாவட்ட நீதிமன்றங்கள் இருக்குது தெரியுமா, ஹைகோர்ட் இல்லை, மாவட்ட நீதிமன்றங்களில் மலையாளம் தான் அஃபீஷியல் லாங்குவேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தில் அந்த மசோதாவில் இருக்குது. அது மட்டுமல்ல, ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமையுமே மலையாளத்தில் தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. புதுசாக மலையாள மொழி வளர்ச்சி டிபார்ட்மெண்ட்டையும் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசோதாவில் இருக்குது. பார்க்கும்போது யதார்த்தமாகவே ஒரு நல்ல மசோதாவாக தானே இருக்குது, இதுக்கு எதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், அப்போ இதை ஏன் எதிர்த்து 2015ஆம் ஆண்டே பெண்டிங்கில் போட்டு வச்சாங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க bjp ஆளுநர் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா Kerala வில் இருக்கக்கூடிய தமிழ் மொழி பேசக்கூடிய கன்னட மொழி பேசக்கூடியவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய சில கூறுகள் ஒன்றிய அரசுடைய மொழி உரிமை சார்ந்த சட்டங்களில் தலையிடுவதாக இருக்கு, மோதுவதாக இருக்கு. அதனால தான் அன்றைக்கு governor ஆக இருந்த சதாசிவம் அவர்கள் இந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க bjp ஆளுநர் மாளிகை தரப்பு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த மசோதா குறித்து ஹோம் மினிஸ்ட்ரியுமே கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு ஏப்ரல் 1, 2024 போன வருஷமே kerala அரசு வந்து governor வழியாகவும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலையும் கொடுத்துருக்குறாங்க. இப்படி எல்லா ப்ராசஸையுமே செஞ்சும் கூட திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு காரணத்தையுமே சொல்லாம நிராகரிச்சிருக்கிறாங்க. சரி, இது governor மாளிகை மற்றும் bjp சொல்லக்கூடிய ஒரு காரணம். ரெண்டாவது, அரசாங்க தரப்புல என்ன காரணம் சொல்றாங்கன்றதை பார்த்தா மட்டும்தான் நாம ஒரு நடுநிலையான முடிவுக்கு வர முடியும். அரசாங்க தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, லாங்குவேஜ் ரிசர்ச் சென்டருடைய டைரக்டராக இருக்கக்கூடிய சுமிதா நாயர் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது kerala வை பொறுத்த வரைக்கும் எல்லா மொழிகளுக்குமே நாங்கள் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் ஒரு காரணத்தை சொல்லாமல் திரௌபதி முர்மு அவர்கள் இப்படி நிராகரிச்சிருப்பது என்பது நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக இந்த மசோதாவை கொண்டு வந்தோம் அப்படின்றதையும் சொல்றாங்க. இதனால சிறுபான்மை மொழி பேசக்கூடிய தமிழ், கன்னடம் பேசக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிப்படைவாங்களான்றதற்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க. kerala மொழி சட்டம் 1969 படி மலையாளம் மற்றும் ஆங்கிலம் தான் இங்கே அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கு. இருந்தாலும் கூட 1973 தமிழ், கன்னடா மொழி பேசுபவர்கள் அரசாங்கத்திட்ட அவங்க மொழி சார்பாகவே எங்களிடம் உரையாடலாம், முறையிடலாம் அப்படின்றதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை நாங்கள் அப்போதே கொண்டு வந்துட்டோம். அப்போ இந்த மொழி வழி சிறுபான்மையினர் பாதிக்கப்படுவாங்கன்ற காரணத்தை சொல்லி நிராகரிப்பது இதில் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்றாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் தமிழ்நாடை பாருங்கள், கர்நாடகா பாருங்கள், அங்கே மொழிப்பற்று என்பது அதிகமாக இருக்குது. அந்த மொழியை அவங்க நேசிக்கிறாங்க. ஆனால் kerala வுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா மலையாளத்தை பெருசாக நேசிக்கக்கூடிய அந்த மக்கள் இங்கே இல்லை. அதற்கு மெயினான காரணம் இங்கே இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டமும் அதே போல் புலம்பெயர் சார்ந்த அந்த சிந்தனையும் மட்டும்தான். ஏன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே எம்ப்ளாய்மெண்ட் ரீதியாக தான் இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் ஓரியன்டாக வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட அந்த ஒரு அடிப்படையில் தான் அந்த கல்வி முறை வந்து அமைக்கப்பட்டிருக்கே தவிர நாலேஜ் ஓரியன்டாக நாலேஜ் டிரைவன் பண்ணுற மாதிரி இங்கே இல்லை. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய மலையாளிகள் வந்துட்டு எப்படா வெளிநாட்டுக்கு போவோம், அங்கே போய் நம்ம சம்பாதிக்கலாம் அதிகமாக அப்படின்ற மனநிலையில் தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு மலையாளம் கற்றுக்கொள்ளணும், மலையாளத்தின் மீது பற்று இருக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை இல்லை. ஏன்னா ஆங்கிலமோ அல்லது வேற மொழியோ கற்பதில் தான் அவங்க ஆர்வத்தை வந்து காட்டுறாங்க. அதனால தான் இந்த சட்டத்தின் மூலமாக மலையாள ஆர்வத்தை தூண்டுவதற்கு நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. தமிழ்நாடு வந்து புகழ்ந்து சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து மொழிபெயர்ப்பு துறையை போய் பாருங்கள், ஏதாவது ஒரு புது விஷயம் வருதோ, ஒரு புது டெக்னாலஜி வந்துச்சு அப்படின்னா உடனடியாக அதுக்கு தமிழில் மொழிபெயர்த்து ஒரு பெயரை வந்து சூட்டிடுறாங்க. ஆனால் kerala வில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நாங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு வாகன சட்டத்திலேயோ இல்லை வாகனத்தில் இருக்கக்கூடிய ஸ்பீடு governor அப்படின்ற வார்த்தைக்கு kerala வில் நாங்கள் ஒரு மொழிபெயர்த்தோம் மலையாளத்தில், அதாவது வேகமாபினி வேகமாபகம் அப்படின்னு சொல்லிட்டு மொழிபெயர்த்தோம். ஆனால் பெருசாக மக்கள்கிட்ட அது வந்து பயன்பாட்டுக்கு வரவே இல்லை. கடைசியில் வேக போட் அப்படின்ற வார்த்தை தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்போ மக்களால் பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டு வருது. அப்போது ஒரு மொழியை, ஒரு இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எங்களுடைய தாய்மொழியில் வந்து கன்வெர்ட் பண்ணும்போது அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுது, அது ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுது. டிரான்ஸ்லேஷன் எந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு வேலையை பண்ணுது பாருங்க. அதே மாதிரி எங்களுடைய பாடத்திட்டத்திலையும் இங்கே இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய அந்த இங்கிலீஷ் வார்த்தைகளுக்கெல்லாம் மலையாளத்திற்கு மொழிபெயர்த்து ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்குது. அதை ரீடர்ஸ் ஃப்ரெண்ட்லியாக மாற்றணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மலையாளத்தின் மீதான அந்த ஒரு பற்று, ஆர்வம் என்பது கூடும். அதற்காக தான் இந்த சட்டத்தையே 2015ஆம் ஆண்டு நாங்கள் கொண்டு வந்தோம். இந்த சட்டம் 2015 கொண்டு வந்தாலும் கூட 77 அரசு துறைகள், 65 அரசு பொதுத்துறை நிறுவனங்கள், 31 அட்டானமஸ் பாடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அஃபீஷியல் லாங்குவேஜாக மலையாளம் தான் இருக்குது. இருந்தாலும் எல்லா டொமைனுக்குமே மலையாளத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக தான் இந்த சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் இப்போ இந்த சட்டத்தை, இந்த மசோதாவை வந்து காரணமே சொல்லாமல் இவங்க நிராகரிச்சிருக்கிறாங்க அப்படின்ற தன்னுடைய பார்வையை அவங்க வைக்கிறாங்க. அப்போது ஒரு பக்கம் bjp தரப்பு, இன்னொரு பக்கம் அரசு தரப்பு. இவங்க சொல்லக்கூடிய இந்த காரணத்தை பொருத்தி பார்க்கும்போது அரசு தரப்பு சொல்லக்கூடிய காரணத்தை பாருங்களேன். மலையாளம் என்பது அவங்கள்ட்ட ஒரு பற்றே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அதற்காக தான் அதை கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க. சிறுபான்மை மொழி பேசக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க என்பதற்கும் அவங்க ஒரு சட்ட திருத்தத்தையுமே கோடிட்டு காட்டுவதை பார்க்க முடியுது. ஆனால் bjp தரப்பு இப்போ சொல்கிறாங்கல்ல, சிறுபான்மை மொழி மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏன் முடிவெடுக்க 9 வருஷம் ஆச்சு? அப்போ 9 வருஷத்துக்கு முன்னாடியே இதை நீங்கள் முடிவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதன் பின்பு வேற எவ்வளவோ விஷயங்களை பண்ணியிருக்கலாமே. இந்த மசோதாவுக்கு முடிவெடுக்க உங்களுக்கு 9 வருஷம் ஆகுதுன்னா இதே இடத்துல இன்னொரு மசோதா, மிக முக்கியமான ஒரு மசோதாவை, அந்த மாநில மக்களுக்கு தேவையான ஒரு மசோதாவை அவங்க நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னா இதே மாதிரி 9 வருஷம் நீங்கள் பெண்டிங்கில் போட்டு காத்து கிடக்க வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மசோதாவுடைய நிலைமை என்னங்க ஆகும்? அந்த மசோதாவுடைய நிலைமை என்னங்க ஆகும்? அந்த மசோதா வந்து Kerala வில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த மாற்றம் என்னவாகும்? 2 குடியரசுத் தலைவர் மாறிட்டாங்கங்க. இவங்க இப்போ வந்துட்டு அதை நிராகரிப்பு பண்ணுறாங்க அப்படின்றத எப்படி நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும்? சிறுபான்மை மொழிகள் மீது bjpக்கு என்ன அவ்வளவு அக்கறையா? அந்த சிறுபான்மை மொழிகளை ஒரு மாநிலத்தை வளர்ப்பதற்கு நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தீங்க? இந்தி பிரச்சார சபை போல தமிழ் மொழிக்கோ அல்லது இன்ன பிற மொழிகளுக்கோ பிரச்சார சபைகளை உருவாக்கி அதற்கு நீங்கள் ஃபண்டு பண்ணுறீங்களா? இல்லையே. இவ்வளவு ஏன் NEPயில் நீங்கள் என்ன சொன்னீங்க? தாய்மொழியில் கல்வி கற்பதை நாங்கள் ஊக்குவிக்கிறோம்னு சொன்னீங்கல்ல. இப்போ அவங்க மலையாளத்தை மிடில் ஸ்கூல்லேருந்து கொண்டு வர்றோம், பிரைமரி லாங்குவேஜாக மலையாளம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தால் அது உங்களுடைய NEP சார்ந்த ஒரு விஷயமா தானே இருக்குது, அதை நீங்கள் வரவேற்கலாமே. ஆனால் தாய்மொழியில் கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு NEPயை திணிக்க பார்க்கும் நீங்கள் தாய்மொழியில் கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை அவங்க கொண்டு வந்தால் அது 9 வருஷம் பெண்டிங்கில் போட்டு நிராகரிப்பதற்கான காரணம் என்ன? இவ்வளவு ஏன் amit shah என்ன சொன்னாருங்க? அந்நிய மொழி ஆங்கிலம் எதற்கு? MBBS இன்ஜினியரிங்கும் அவங்கவுங்க தாய்மொழியில் கற்க வேண்டும், இதுதான் NEP கொண்டு வர்றது அப்படின்னு சொன்னாரே. அப்போ தாய்மொழியில் MBBS இன்ஜினியரிங்கே படிக்கணும் அப்படின்னா மிடில் ஸ்கூலில் பிரைமரியாக மலையாளத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வருவதை ஏன் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை? எதற்காக 9 வருஷம் பெண்டிங்கில் போட்டீங்க? இப்போ உங்களுடைய நோக்கம் என்பது சிறுபான்மை மொழிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கமெல்லாம் இல்லை. அப்படி அந்த நோக்கம் இருந்தால் அன்றைக்கே நீங்கள் நேரம் வச்சிருப்பீங்க. அப்போ உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? எப்படி தமிழ்நாடு போலவோ கர்நாடகா போலவோ மகாராஷ்டிரா போலவோ ஒரு மொழி உணர்வு என்பது மலையாளிகளுக்கு வந்துவிடக்கூடாது. அப்படி மொழி உணர்வு வந்துட்டா இன உணர்வு வரும். இன உணர்வு வந்துட்டா இந்தி திணிப்பு எதிர்ப்பில் போய் நிற்கும். பாஜக வட இந்திய அரசியலுக்கு எதிரான ஒரு மனநிலையை அதை போய் உருவாக்கிவிடும் என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக தான் நீங்கள் இன்னைக்கு இந்த மசோதாவை காரணமே சொல்லாமல் நிராகரிச்சிருக்கிறீங்க. ஏன்னா இவங்க மகாராஷ்டிராவில் நேற்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபட்னாவிஸ் சொல்லிட்டாரு, மூன்றாவது மொழியாக இந்தி மொழியை திணிப்பதை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, மூன்றாவது மொழியை நிறுத்தி வைக்கிறோன்ற சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் அங்கே பிரச்சனை வந்துச்சு? அங்கே மராத்தி அப்படின்ற அந்த மொழியை, அந்த பற்றை அங்கே வந்து விதைச்சதுனால, அந்த பற்றின் காரணமாக இன்னொரு மொழி வந்து என்னுடைய தாய்மொழியை அழிக்கும் அப்படின்றதுக்காக இந்தி திணிப்புக்கு எதிராக போய் நின்னாங்க. தமிழ்நாட்டிலையும் அதான் நடந்துச்சு, கர்நாடகாலையும் அதான் நடந்துச்சு. அப்போது இங்கே bjp அரசியலுக்கு அது எதிராக போய் முடிந்துவிடும் என்பதற்காக தான், மொழி உணர்வு மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டை போல வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இவங்க இந்த வேலையை பார்த்துருக்கிறாங்க. அப்போ இது அரசியல் ரீதியாக ஒரு காரணமாக பார்க்கப்படுதா? அப்படியே நீதிமன்றத்திற்கு வருவோம். நீதிமன்றம் மிக தெளிவாக என்ன சொல்லுச்சு? கவர்னருக்கு 1 மாதம், அதுவே பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வச்சா அந்த மசோதாவின் மீது முடிவெடுக்க 3 மாதம் அப்படின்னுச்சு. நீங்கள் வந்து சரியாக இதுக்கு வந்து கையெழுத்து போட்டு தான் ஆகணும்லாம் சொல்லலை, முடிவெடுக்கணும்னு சொன்னாங்க. அப்படியே நீ நிராகரிச்சா கூட காரணத்தை சொல்லுங்கன்னாங்க. இப்போ நீங்கள் என்ன காரணத்தை சொல்லியிருக்கிறீங்க? எந்த ஒரு காரணமே இல்லாமல் இந்த மசோதாவை நீங்கள் நிராகரிப்பு பண்ணியிருக்கிறீங்களே, இதுவே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது இல்லையா? இப்படி தாங்க ஆளுநர் தீர்ப்பு நமக்கு வந்த பிறகு மசோதாவில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு Kerala அரசு வந்து உச்சநீதிமன்றத்திற்கு போனாங்க. அப்போது ஆளுநர் தரப்பில் ஆஜரான ஒன்றிய பாஜக அரசுடைய வழக்கறிஞர் என்ன தெரியுமா சொன்னார்? அது தமிழ்நாடுக்கு சம்பந்தப்பட்ட வழக்கு, அது இந்தியா பூரா வந்து செயல்படுத்த முடியாது, கேரளாவுடைய பிரச்சனை என்பது இங்கே வேற, அந்த ஆளுநர் வேற, இந்த ஆளுநர் வேற அப்படின்னு சொல்லிட்டு சட்ட வியாக்கியானம் எல்லாம் பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு குடியரசுத் தலைவர் 3 மாதத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும், அது காரணத்தை சொல்ல வேண்டும் என்றதை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறீங்களே, இதனை உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மட்டுமா? ஹோம் மினிஸ்ட்ரியை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே ஒரு லெட்டர் உங்களுக்கு அனுப்புனாங்களா இல்லையா? அந்த லெட்டரில் 3 மாதத்துக்குள் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்களா இல்லையா? பின்பு எந்த அடிப்படையில் 9 வருஷமாக 2 குடியரசுத் தலைவர் மாறுற அளவுக்கு இதை பெண்டிங்கில் நீங்கள் போட்டு வச்சீங்க? அப்போ உச்சநீதிமன்றம் வழிகாட்டுனாலும் பரவாயில்ல, அதையெல்லாம் ஏற்காம ஒரு மாநிலத்தை எந்த அளவுக்கு முடக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடக்கணும் அப்படின்ற ஒரு ஒற்றை காரணத்தை தானே 9 வருஷம் ஒரு பில்லை வந்து பெண்டிங்கில் போட முடியும். எப்படிங்க ஒரு மிக முக்கியமான ஒரு பில்லு, ஒரு எமர்ஜென்சி பில்லுன்னு வச்சுக்கோங்களேன், 9 வருஷம் போட்டால் அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி பாதிக்காதா? அந்த மாநிலத்தில் 9 வருஷத்துக்கு முன்னாடியே மலையாளத்தை கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு மலையாள மொழி அந்த உணர்வு என்பது அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும். டிரான்ஸ்லேஷனில் மிகப்பெரிய அளவில் அவங்க கால வச்சிருப்பாங்க, எவ்வளோ விஷயங்களை கொண்டு வந்திருப்பாங்களே. ஆனால் எதுவுமே பண்ணாமல் இப்போ நிராகரிக்க, அதுவும் காரணம் சொல்ல மாட்டேன் அப்படின்னா 9 வருஷம் ஒரு மாநிலத்துக்கு காத்து கிடந்ததற்கான அந்த தேவை என்ன வந்திருக்கு? அவங்க எதற்காக அப்படி காத்துக்கிட்டு இருக்கணும்? அப்ப இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை Kerala அரசு சாதாரணமாக கடந்து போகவிடக் கூடாது. உச்சநீதிமன்றத்தில் இது ஒரு வழக்காகவே போட்டு இது ஒரு கேள்வி எழுப்பணும். அது மட்டுமல்ல, இந்த மசோதாவை மறுபடியும் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு நிறைவேற்றணும். ஏன்னா ஒரு முறை இந்த மாதிரி மசோதாவை அனுப்பி அதை ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அவங்க நிராகரிக்கலாம். இன்னொரு முறை ஒரு புள்ளி கமா கூட மாறாமல் நிறைவேற்றி அனுப்புனீங்க அப்படின்னா அதில் ஆளுநர் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். உச்சநீதிமன்றம் போனாலும் தீர்ப்பின்படி ஆளுநர் அதில் கையெழுத்து தான் போடணும் அப்படின்னு சொல்லி தான் தீர்ப்பு வரும். அதை நிராகரிக்க முடியாது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க முடியாது. ஏன்னா இரண்டாவது முறை நம்ம மசோதாவை சட்டமாக்கி அனுப்புனதை ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காம குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சதான் பிரச்சனையாச்சு தமிழ்நாட்டில். அதே பிரச்சனையை அவங்க மாட்டிக்கிடுவாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். அப்படின்றப்ப நீங்கள் கண்டிப்பாக இரண்டாவது முறை இந்த சட்டத்தை நிறைவேற்றி அனுப்பணும் அப்படின்றது தான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக ஒரு மொழி உணர்வோடு உங்களுடைய மொழியை மதித்து நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. அப்போ ஒரு மாநிலம் தங்களுடைய மொழியை கூட ஒரு முதன்மைப்படுத்தி செயல்பட முடியாத அளவுக்கு இப்படி கட்டாயப்படுத்துகிறாங்களே. இதே இந்தியை நாங்கள் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்குறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து இவங்க வந்துட்டு இல்லை தமிழ் பேசுகிற மக்கள் பாதிப்படுவாங்க, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் பாதிப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? உடனடியாக ஒரு நிமிஷத்தில் வந்து ஒப்புதல் போட்டு இந்திய அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கமாக தானே அந்த bjp இருக்கிறது. அப்போ இவங்க போடக்கூடிய அந்த சிறுபான்மை மொழி வேஷம் என்பது ஒரு பொய் அப்படின்றத தெரிஞ்சுக்கிற முடியுதா? Kerala அரசு உச்சநீதிமன்றத்திற்கு இது போக வேண்டும். இன்னொரு பக்கம் இரண்டாவது முறையாக இதை ஒரு மசோதாவை தீர்மானம் நிறைவேற்றி மறுபடியும் வந்து governor க்கு அனுப்பி வைக்கணும். இதை நாட்டு மக்களிடம், அந்த Kerala மக்களிடம் வந்து கொண்டு செல்லணும். நம்மளுடைய மொழியை எந்த அளவுக்கு இவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க, எந்த அளவுக்கு இவங்க ஒடுக்க நினைக்கிறாங்க அப்படின்றதை bjpயை வந்து அம்பலப்படுத்தணும். ஏன்னா இவங்க தான் தாய்மொழியில் இது பண்ணணும், தாய்மொழியில் படிக்கணும், MBBS படிக்கணும் என்று சொன்னதெல்லாம் போய் NEP நம்ம ஏன் எதிர்க்கிறோம் தெரியுமா அப்படின்றதை ஒரு பிரச்சாரமாகவே கொண்டு செல்வதற்கு ஒரு வாய்ப்பை திரௌபதி முர்மு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை Kerala மக்கள் பயன்படுத்தி கொண்டு பாசிச சக்திக்கு எதிராக Kerala மீண்டும் நிற்கிறது என்றை காட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு. நன்றி.